ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நான் முதல்ல எடுத்த வீடியோ, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனனால எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறத அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து அம்மா என்ன பண்ணுறான்னு சொல்கிறேன். இது எங்கள் வீட்டு வெத்தலை செடி. அதிலேருந்து அம்மா வெத்தலை பறிச்சிட்ருக்காங்க. மருந்து இடிக்க போகிறாங்க. இந்த மருந்து வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இடித்து தருவாங்க. சுக்கு மருந்து அப்படிம்பாங்க.
கழுவி கொண்டு கழுவி கொண்டு
எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லார் வீட்லேயுமே இது இடிப்பாங்க.
இந்த இருக்குல்ல தண்ணி,
எதுக்கு இடிப்பாங்கலாம் தெரியாது, அது குடித்தா என்னாவெல்லாம் தெரியாது, ஆனால் இடித்து தருவாங்க.
இந்த தண்ணியில் கழுவி
இந்த உரல்ல தான் இடிப்பாங்க. இது என்னெல்லாம் போடுவாங்கன்னா சுக்கு, மகாலிங்கப்பட்டை, அது வந்து கடையில் தான் வாங்கணும். அப்புறம் வேப்பம்பட்டை, முருங்கைப்பட்டை, வெள்ளைப்பூடு, வெத்தலை. இந்த மருந்து வந்து உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால குடிக்கிறாங்க. இப்போ கூட ஊரில் நிறைய பேர் பெரிய ஆள் கூட நிறைய பேர் குடிப்பாங்க. வார வாரம் கரெக்டாக குடிச்சிருவாங்க. நாங்கள் பாம்பே போனதுலேருந்து அங்கே அதிகமாக இடிக்க முடியாது இல்லையா, அதனால் இடித்ததில்லை.
வெத்தலை பரவாயில்ல, மேலே போகுது கொஞ்சம்.
இப்போ இங்கே வந்த பிறகு எப்பயாவது இடிச்சு தருவாங்க.
என்ன வெத்தலை எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டில் வெத்தலைன்னு ஒன்று காய்ச்சதே இப்போ.
இப்போ உடம்பு சரியில்லைன்னா ஒரு வேளை இடித்து தந்தாங்க. ரொம்ப காரமாக இருக்கும், அதை கொஞ்சம் குடிக்க கஷ்டமாக இருக்கும். நான் இப்படி இடிக்கிற மருந்து, அவிச்சு தர மருந்தெல்லாம் குடிச்சிட்டு உடனே சீனி சாப்பிட்ருவேன்.
பூசணிக்காவும் இப்படி தான் நல்லா வளர்ந்துருக்கு.
டேப்லெட்டு, டானிக்கு, அது சிரப்பெல்லாம் குடித்தா சீனி சாப்பிட மாட்டேன்.
பூசணிக்காய் தானே.
ஆனால் இந்த மருந்து இப்படி மருந்துக்கெல்லாம் சீனி சாப்பிட்ருவேன்.
சரி சரி, அதே மாதிரி வாசனைக்காய் ஒன்று கண்ணுக்கு தெரியாமல் இங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமா, மருந்து குடிச்சிட்டு
இது எங்கள் அம்மா இதில் வச்சு தான் இடிப்பாங்க. சின்ன பிள்ளைல வீட்டில் ஒரு உரல் ஒன்று இருந்துச்சு. இது வந்து மாவாட்டுற உரல், அதாவது நெல் அடிக்கிற உரல் இருந்துச்சு, நெல் குத்துகிற உரல்.
காற்றடிக்க அங்கே இந்த காற்று வர மாட்டேங்குது. அங்கே இருக்கிறது இங்கே இருக்கா.
அது காணோம் இப்போ. ஸோ அந்த மருந்து வந்து உடம்புக்கு நல்லது. அதனால் வாரம் ஒரு டைம் இடித்து குடிச்சிருவாங்க எல்லோரும்.
கடுகு மட்டும் எப்படி எப்படி மனம் போல முளைக்கி.
நாங்கள் எப்பயாவது உடம்பு சரியில்லைன்னா மட்டும் இடிச்சிடுறது.
இது கூட்டு வைப்பாங்கல்ல அந்த ஹிந்திக்காரங்க.
அம்மா இடிச்சு தர ரெடியாக தான் இருப்பாங்க, குடிக்க தான் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் எதுக்காக வீடியோ வந்து லேட்டாச்சு, வீடியோவே போடலை அப்படின்னா, எனக்கு உடம்பு வந்து ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. ஃபுல்லாக நெஞ்சு ஃபுல்லாக சளி கட்டிருச்சு, சளியும் கட்டிருச்சு. அதுக்கப்புறம் என்ன மூச்சு விட ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சுத்தமாக மூச்சு விடவே முடியல, நகர முடியல, இருக்க முடியல, படுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மோசமாயிடுச்சு.
படுத்து கிடந்தாலும் கூட கொஞ்சம் மூச்சு வாங்கும்.
பேசலாம் சுத்தமாக முடியாமல் போயிடுச்சு.
சரி, இந்த காற்று நல்லது தானே, நான் வந்துட்டேன்.
ரொம்ப அது என்ன சொல்லுவாங்க, எனக்கே தோணுச்சு, இவ்வளோதான் என்னோடய லைஃப், என்னோடய லைஃப் ஸ்டோரிக்கே கடவுள் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சு முற்றும் அப்படின்னு போட போகிறார் போல் அப்படின்னு தோணுச்சு.
எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ வந்துச்சு, பாவம் ரொம்ப அழுதாங்க. ஆனால் கடவுள் பார்த்தாரு, இல்லை இல்லை நீ இன்னும் கொஞ்ச நாள் இந்த உலகத்தில் இரு அப்படின்ட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து கமாவை மாற்றி தொடரும் அப்படின்னு போட்டு வச்சிட்டார்.
காலைல நல்லா கழுவி
ஸோ என்னோடய எண்டு கார்டை எடுத்துகிட்டு தொடரும் போட்டுட்ருக்காரு கடவுள், அவ்வளோதான். முதல்லைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நிறைய மருந்தெல்லாம் சாப்பிட்டோம், கேட்கல, மெடிக்கலில் வாங்கினோம். எங்கள் ஊர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் டேப்லெட்லாம் சாப்பிட்டோம், கேட்க மாட்டேன்ச்சு. ரொம்ப முடியாமல் போனோன்னே பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். பக்கத்து ஊருக்கு தான் போனோம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கிளினிக் மாதிரி. அங்கேயும் போக ரொம்ப கஷ்டம், ஏன்னா நமக்கு நடக்க முடியாது இல்லையா. ஸோ ஹெல்ப்புக்கும் யாரும் இல்லை அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் கடவுள் அந்தந்த டைமில் யாரையாவது அனுப்புவாங்கன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அனுப்புகிறாங்க அந்த ஆட்டோக்காரனே. அப்புறம் எங்கள் திலக் வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறான். அவங்க வந்து என் தம்பி தான் வரணும். அவங்க பெரியம்மாவை தான் எங்கள் சித்தப்பா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால் அவன் எனக்கு தம்பி தான் வரணும். மும்பையில் இருந்தால் இப்போ இங்கே இருக்கிறான்.
ஹவுஸ் ஓனரை நீங்கள் வீட்டுக்குள்ளே இருங்க.
அவங்க அம்மா அப்பா எல்லோரும். ஸோ எதுவும் அர்ஜென்ட்டு தேவைன்னா நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ திலக்கும் ஆட்டோக்காரனும் தான் இங்கே எங்கள் வீட்டிலேருந்து தூக்கி ஆட்டோவில் வச்சு மாதிரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய், ஹாஸ்பிட்டல்லையும் வீல் சேர் கிடையாது.
நல்ல நிழல் உள்ளதுன்னு சாயந்தரம் காலையில் தான் வெயில்.
ஸோ அவங்க உள்ளே கொண்டு போகிறதுக்கு பாவம் ரெண்டு பேர் தான் தூக்குனாங்க.
காலைல வந்துட்டு கிடக்குல்ல.
அங்கே போய் ஊசி எல்லாம் நரம்பு ஊசி போட்டு இந்த நெபுலைசர் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி ஆட்டோ கொண்டு வந்து அப்புறம் திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்து உண்மையிலே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க ரெண்டு பேரும். அந்த ஆட்டோக்கார அண்ணன் பேர் அம்ப்ரோஸ், அவங்களும் எங்கள் ஊருக்காரங்க தான். ஸோ நம்ம கடவுளை நம்பினோம்னா எப்படியாவது யார் மூலமாவது கடவுள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி அனுப்புனவங்க தான் அம்ப்ரோஸ் அண்ணன், எங்கள் திலக்கும் ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. கடவுள் வந்து நேரடியாக தான் ஹெல்ப் பண்ணணும் கிடையாது, யாரையாவது நம்ம அந்தந்த நேரத்துக்கு யாரையாவது அனுப்பி எப்படியாச்சும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் மாத்திரை முடிஞ்ச பிறகு மறுபடியும் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தா அது சண்டே ஆயிடுச்சு. சண்டே அன்றைக்கி எல்லா ஹாஸ்பிட்டலு மெடிக்கல் எல்லாமே லீவு. ஸோ மெடிக்கலில் டேப்லெட்டும் வாங்க முடியல, ரொம்ப மூச்சு முட்டிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அக்கா அதுக்கு முந்தின நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஒரு மருந்து சொல்லிட்டு போனாங்க. அவங்க ஒரு நாளுமே எங்கள் வீட்டுக்கு வந்ததே கிடையாது. ஒரு ஆனால் அந்த அக்கா பார்த்து ரொம்ப வருஷம் ஆகிட்டு ஊருக்குள்ளே தான் இருக்காங்க.
எங்கள் அம்மா கோயிலுக்கு வேறு போகணுன்ட்டு அந்த மருந்து பண்ணி மேலே ராவி விட்டுட்டு போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மூச்சு விட முடிஞ்சிச்சு. அது ரொம்ப ஈஸி மருந்து தான். தேங்காய் எண்ணெயில் சூடமும் கொஞ்சோண்டு அந்த ஓமம் அதுவும் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி ராய் விட்டாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ரெண்டு சைடும் ராய் விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நெஞ்சு சளியும் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஸோ கொஞ்சம் மூச்சு விட வந்துச்சு.
போதுமா?
இப்போ நான் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த அளவுக்கு பேசையும் வந்திருக்கு. ஸோ நான் இப்போ 15 டேஸாக அதுதான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் ஷார்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து கடவுளை நம்பாதீங்க, நம்பினா இனிமேத்த தெரில நிற்பீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஏன் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு தெரில. பட் நான் கடவுளை உண்மையிலே ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் கடவுளை ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது எல்லாருக்குமே பண்ணியிருப்பார். ஆனால் என்ன, நம்ம அதை கவனித்து பார்க்க மாட்டோம். இத்தனை வருஷத்தில் உயிர் போகிற நிலமையில நிறைய டைம் போயிருக்கு. ஐசியூலெலாம் 10 நாள் இருந்திருக்கேன். அப்போல்லாம் டாக்டரே இறந்து போயிடுவான்னு சொன்ன டைமில் கூட கடவுள் காப்பாற்றி கொண்டு வந்திருக்காரு. ஸோ நான் வந்து கடவுளை தான் நம்புவேன். நான் அவங்களுக்கு எழுதின பதிலும் அப்படி தான். நான் செத்தே போனாலும் அவரை மட்டும்தான் நம்புவேன்ட்டு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கடவுளாக நினைப்போம். அது நம்மளோட இஷ்டம். நான் யாரை நினைக்கிறேனோ நான் அவரை நம்புவேன், அவ்வளோதான். அதுக்காக மற்றவங்க நம்புறதை நான் குறை சொல்லலை, அது அவங்கவுங்க இஷ்டம். அப்புறமா வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும் மனுஷனுக்கு. ஏன்னா மனுஷன் வந்து எப்போவுமே செஞ்சதை மறந்துடுவான். ஸோ கடவுள் செய்யலை செய்யலைங்க, நீங்கள் மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விட்றத கூட கடவுளோட ஹெல்ப் இல்லைன்னா பண்ண முடியாது. எப்போ கஷ்டப்ப வருதோ அப்போ தான் தெரியும் என்னால் மூச்சு இழுத்து வெளியே விட முடியல. அப்போ தான் எனக்கே புரிஞ்சிச்சு, உண்மையிலே கடவுள் வந்து மூச்சு இழுத்து வெளியே விடுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அவரோட ஹெல்ப் இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டைம் ஹாஸ்பிட்டலில் ஐசியூ வார்டில் போய் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஐசியூ வார்டு ஹாஸ்பிட்டல் இல்லாமல் வீட்டில் இருக்கோம், வியாதி இல்லாமல் இருக்கீங்கன்னா அதுவே சந்தோஷப்படுங்க. அதுக்கு சுட்டி அது இல்லை இது இல்லை, கடவுள் எனக்கு ஒன்றும் பண்ணலை, தயவு செஞ்சு இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் அவர் பண்ணியிருப்பார். நல்லா பார்த்து யோசித்து பார்த்தா தெரியும். நாம் யோசிக்கவும் மாட்டோம். எதுவுமே சொல்ல ஒரே வார்த்தை தான், கடவுள் என்ன பண்ணார், ஒன்றுமே பண்ணலை. கடவுளை வந்து கேள்விக்கு நல்லாவே கேட்போம். கடவுள் உனக்கு கண் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா? நம்ம வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிற ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் ஒரு பியூனை, சாதாரண பியூனை நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா?
அந்த பியூனை கூட உங்களால் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் கடவுளை ஐயோ என்ன கேள்வியெல்லாம் கேட்போம். நம்மளே படித்து நம்மளே பாதுகாத்துட்டு வர்ற கடவுளை என்ன கேள்வி கேட்கணுமோ எல்லா கேள்வியும் கேட்போம். ஆனால் கூட அவர் மன்னிச்சிட்டு அவர் பாட்டுக்கு நம்மளை நல்லா தான் பார்த்துட்ருக்காரு.
தண்ணி ஊற்றி குடிங்க. குடம் லட்சணத்தில் இருக்கு.
ஸோ உங்களுக்கு கை காலெல்லாம் நல்லா இருக்கா, அதுக்கே ஃபஸ்ட்டு thanks சொல்லுங்கள்.
தண்ணி ஊற்றாம வளர்க்குறேன். குடம் அவ்வளோ அழகு.
நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா, அதுக்கு முதல்ல thanks சொல்லுங்கள்.
இது குடிக்கிற தண்ணி தான்.
அதெல்லாம் விட்டுட்டு இல்லாத விஷயத்த அடுத்தவங்கள பார்த்து பார்த்து எனக்கு காசு இல்லை பணம் இல்லை, காசு பணத்தை வச்செல்லாம் உயிரெல்லாம் திருப்பி கொண்டு வர முடியாது.
ஒரு காயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சரியா? ஒரு டைம் உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் உங்கள் உயிர் உங்களுக்கு திரும்ப வராது. ஸோ நீங்கள் உயிரோடு இருக்கீங்கன்னா அதுக்கே முதல்ல கடவுளுக்கு thanks சொல்லுங்கள். உடம்புல எப்பவும் நல்ல ஆரோக்கியத்தில் ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஹாஸ்பிட்டல் போகிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். என்னென்ன என் லைஃப்பில் ஃபுல்லாக நானும் 14 வயசுலேருந்து இன்ன வரைக்கும் ஹாஸ்பிட்டல் வீடு ஹாஸ்பிட்டல் வீடு அப்படி தான் போயிட்டுருக்கேன். ஆனால் அப்பவும் நான் இன்னும் உயிரோடு இருக்கேன் தெரியுமா? அதுக்கே நான் கடவுளுக்கு ரொம்ப thanks சொல்லுவேன். என்னோடய லைஃப் ஹிஸ்ட்ரி வந்து முடிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வீடியோவாக போட ட்ரை பண்ணுறேன். சரியா?
குடிங்க குடிங்க
எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்க தான் செய்யுது, இன்னும் சரியாகல.
குடிங்க குடிங்க.
ஃபுல்லாக சரியாயிடுச்சுன்னா வீடியோ போடுறேன். சின்ன சின்னதாக எங்கள் ஊர் எது, நான் எங்கே படித்தேன், நான் எப்படி இப்படி நடக்க முடியாமல் போச்சு, இது எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். சரியா? இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது மருந்து இடிக்கிற வீடியோ தான். ஆனால் என்ன பண்ணால் அப்போ நான் போட முடியாமல் போயிடுச்சு, அதனால இப்போ போட்டேன். சீக்கிரமே அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.